வணக்கம்மா. வாராகியம்மனுக்கு இப்போ நம்ம அலங்காரம் பண்ணுறோங்க. அலங்காரம் பண்ணிட்டு நம்ம வாராகியம்மன் என்ன நல்ல காரியமெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம், சொல்கிறேங்க. படாத பாடுபட்டு படாத கஷ்டமும் பட்டு தீராத பிரச்சனையில் இருந்த என்னைய என் பிள்ளைகளையும் வாராகியம்மா கை கொடுத்து அவ்வளோ தூரம் காப்பாற்றிருக்காங்கங்க. எத்தனையோ பிரச்சனை, சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம். இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, எத்தனையோ இக்கட்டிலேருந்து என் பிள்ளைகளையும் என் குடும்பத்தையும் அம்மா காப்பாற்றிருக்காங்க. இதுக்கு எத்தனை செஞ்சாலும் அதுக்கு ஈடாகாதுங்க. சில பேர் நினைக்கிறாங்க, நம்ம கும்பிட்டுட்ருக்குறோம், நமக்கு ஏன் இன்னும் கஷ்டமே தீரல அப்படின்னு நினைக்கிறாங்க. எந்த சாமியுமே நம்ம கும்பிட்டோன்னே நமக்கு அதோட பலன் கிடைச்சிரும்னு சொல்ல முடியாதும்மா. ஃபஸ்ட்டு நம்ம கும்பிட்றத விடாமல் கும்பிடுவோம். எனக்கெல்லாம் இருந்த பிரச்சனைக்கு நல்லா சாமியை நினைக்கவே கூடாது என்னையும் தான் சொல்லுவாங்க, சாமி பைத்தியம் பிடிச்சி அலையிறா அப்படின்னு சொல்லுவாங்க என்னைய. நான் கண்டுக்கவே இல்லைங்க. என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, சொல்கிறவங்க நல்லா இருந்துட்டு போகிறாங்க. நம்ம கும்பிட்றத கும்பிடுவோம். நம்ம வந்து ஒரு பாசத்துக்காகவையோ ஒரு கஷ்டத்துக்கோ நம்ம குறைய சொன்னோம் அப்படின்னா அக்கம் பக்கம் போய் சொன்னால் கூட அவங்க நல்ல விதமாக நம்மக்கிட்ட கேட்டுக்கிட்டு அதையே ஒரு 4 பேர்கிட்ட மறுபடியும் சொல்லுவாங்க. இவ இப்படி சொன்னா உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மனுஷனோடது அது வந்து அந்த குணம் இயற்கையாக வர்றதுங்க. நம்ம வந்து எல்லாரும் ஒரே மாதிரி இருந்துருவாங்கன்னு சொல்ல முடியாது இல்லைங்க. அதனால நம்மளோட கோரிக்கையை வந்து எப்போவுமே நம்ம அம்மா கிட்ட வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்லது பண்ணுவாங்க. ஏன்னா மனசார மனசு விட்டோ நம்ம கண்ணீர் விட்டு அழுது அம்மா கிட்ட சொல்லையில் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உடனே செய்யலைன்னாலும் நம்ம கும்பிட நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சு நம்ம அம்மாவை கும்பிட்டு வருவோமோ அந்த அளவுக்கு நமக்கு அம்மா கை கொடுத்து கண்டிப்பாக நல்லது பண்ணிடுவாங்கங்க. அதனால் நம்ம வந்து மனுஷனை நம்பி நம்ம வந்து இறங்குறதுக்கு ஒரு காரியம் சொல்கிறதுக்கு நம்ம அம்மா கிட்ட சொல்லலாம் இல்லைங்க. எனக்கு இந்த அளவு கஷ்டம் இருக்குதுமா, இந்த கஷ்டத்தை நீ தீர்த்து வைம்மா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். நம்ம யாருக்கிட்டேயுமே அக்கம் பக்கமே எடுத்துக்கோங்க. நம்ம வந்து நம்ம குறைய சொன்னோம் அப்படின்னா இவளுக்கு வேறு வேலையே இல்லை, ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லையா, நீ உளுந்து உளுந்து கும்பிட்றல்ல சாமி, அந்த சாமி உன் கஷ்டத்தை தீர்க்கலையான்னு கேட்பாங்க. அதனால யாருக்கிட்டையும் நம்மளோட கஷ்டத்தை வந்து சொல்ல வேண்டாம்.
நம்ம கும்பிட்ற சாமிக்கிட்ட எந்த சாமியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம கும்பிட்ற சாமிகிட்ட நம்ம கோரிக்கை வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து அதுக்கு நமக்கு ஒரு நல்லது தான் பண்ணுவாங்க. நம்ம வந்து சொல்ல வேண்டாம் அம்மாக்கிட்ட, நம்ம கஷ்டத்தை சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்குறதோட ஒரு ரூபா கற்பூரம் வாங்கிட்டு வந்து என்னால் இவ்வளோதாம்மா முடியும், என் கஷ்டத்தை நீ தீர்த்து வைம்மா அப்படின்னு சொல்லிட்டா கண்டிப்பாக அம்மா நமக்கு வந்து ஒரு நல்ல வழி காமிச்சிருவாங்க. நான் அதே மாதிரி தாங்க எல்லாருக்கும் கோயிலுக்கு வந்தாலும் சரி, யாருக்கிட்டேயும் உங்கள் கோரிக்கையோ கஷ்டத்தை எங்கிட்டையும் கூட சொல்லாதுங்க. அந்த ஆத்தா கிட்ட வச்சுட்டு போங்க, அந்த ஆத்தா பார்த்துக்குவா அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். என்கிட்ட சொன்னால் மட்டும் நான் என்ன செய்ய போகிறேன்? ஒன்றும் செய்ய முடியாது. மனுஷனுக்கு மனுஷன் உதவும் முடியாது. உதவுனாலும் அது வந்து ஈடாகாதுங்க. ஆத்தா கிட்ட தான் ஒரே தீர்வு. நம்ம வந்து ஆத்தா கிட்ட நம்ம குறைய சொன்னால் மட்டும்தான் நமக்கு வந்து அது நல்லது அவள் பண்ணி கொடுப்பாங்க. அந்த நம்பிக்கையில் நம்ம சாமி கும்பிடுவோம். இப்போ பார்த்தீங்களா, என் புள்ள வீட்லேயே சிலிண்ட்ரு லீக் ஆகி குக்கர் ஒரு பக்கம், சிலிண்ட்ரு ஒரு பக்கம். இதுவே அவங்க வீட்டுக்குள்ளே இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களோட நிலமை என்ன ஆயிருக்கும்? அதனால நான் எந்த வேண்டுதல் இருந்தாலும் சரிங்கம்மா, அந்த ஆத்தா கிட்ட தான் நான் சொல்லுவேங்க. ஏன்னா நான் எப்போவுமே என்னோடய கஷ்டம் கோரிக்கையை கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க வந்து ரெண்டு விதமாக சொல்லிடுவாங்க. இவளுக்கு வேறு வேலையே இல்லை போ அப்படி இந்த பக்கம் எப்போ பாரு உன்னோட இதை தான் சொல்கிறேன்னு தான் சொல்லுவாங்க. நம்மளோட மனசோட இது வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதனால் நம்ம வந்து யாருக்கிட்டேயும் சொல்லாமல் நமக்கு அம்மா நீதாம்மா கெதி அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அம்மா கிட்ட வந்து நம்ம கோரிக்கை சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கோரிக்கை நியாயமானதாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாராகி அம்மா கேட்பாங்க. ஏன்னா எனக்கு நிறைய விஷயம் கேட்டிருக்காங்க, நடத்தி கொடுத்துருக்காங்க. எனக்கும் தெய்வத்தை தவிர மற்ற புடி கிடையாதும்மா. என்னதான் குழந்த குட்டி இருந்தாலும் அவங்க அவங்களோட இதை பார்க்கையில நம்ம வந்து நமக்கு கூட இருந்து இப்போ காப்பாற்றுறது அந்த ஆத்தா தான். அதனால் யாருக்கு எத்தனை கஷ்டம் இருந்தாலும் சரி, அம்மாவை நம்ம வந்து கை விடாமல் நம்ம நம்பி கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த கஷ்டத்துலேயும் நம்ம கூட அம்மா மனமிறங்கி வந்துடுவாங்க. நம்ம குறையும் தீர்த்து வச்சிருவாங்க. இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு நினைக்காம இது நடக்கும், அம்மா நடத்துவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நடக்குங்கம்மா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் ஒவ்வொரு வீடியோவுக்கும் லைக் பண்ணுங்கள். வணக்கங்கம்மா.